புனித பெரியநாயகி மாதா ஆலய வரலாறை அறிவோம். விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டைக்கு அருகே மங்கலம்பேட்டையை அடுத்து அமைந்துள்ளது கோணாங்குப்பம் என்கின்ற சிறிய கிராமம். இந்த கிராமத்தில்தான் அன்னையின் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தை கட்டியவர் கிறிஸ்துவ மத துறவியான வீரமாமுனிவர். இவர் இத்தாலி நாட்டில் கேசுதிகிலியோன் என்ற பகுதியை சேர்ந்தவர். இவர் பிறந்த வருடம் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதாம் ஆண்டு. இவர் குருவானவர் ஆன ஆண்டு கிபி ஆயிரத்தி எழுநூறு. இவர் சேசு சபையை சேர்ந்தவர். இவர் தமிழகத்திற்கு வருகை புரிந்த வருடம் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி பத்தாம் ஆண்டு. கிபி ஆயிரத்தி எழுநூற்றி பதினோராம் ஆண்டு வீரமாமுனிவர் வேலூருக்கும் மதுரைக்கும் இடையே ராஜபாட்டை வழியாக தனது பணியின் நிமித்தமாக ஆரியனூர் என்னும் கோணாங்குப்பம் வந்தடைந்தார். களைப்பின் மிகுதியால் தான் கொண்டு வந்த இரண்டு மாதா சுரூபத்துடன் அயர்ந்து உறங்கிவிட்டார். அடுத்த நாள் ஆடு மாடு மேய்க்கும் சிறுவர்களால் மறைத்து வைக்கப்பட்ட சுரூபமானது பாளையக்காரரது ஆணையால் புதரில் கண்டெடுக்கப்படுகிறது. அதே ஆண்டில் குழந்தை செல்வம் இல்லாத பரூர் பாளையத்துக்காரர் முத்துச்சாமி கச்சிராயருக்கு மாதா கனவில் தோன்றி காட்டில் தனித்திருப்பதாகவும் தனக்கு ஒரு ஆலயம் கட்டவும் குழந்தை வரம் ஆசீர் அளிப்பதாக வாக்குறுதி சொன்னார்கள். அடுத்த நாள் ஆடு மாடு மேய்க்கும் சிறுவர்களால் மறைத்து வைக்கப்பட்ட சுரூபமானது பாளையக்காரரது ஆணையால் புதரில் கண்டெடுக்கப்படுகிறது. கிபி ஆயிரத்தி எழுநூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு மீண்டும் வீரமாமுனிவர் கோணாங்குப்பத்திற்கு வந்தபொழுது தான் தொலைத்த மாதா சுரூபத்தை வைத்து குழந்தை செல்வம் பெற்ற பாளையக்காரர் கிராம மக்களும் சிறிய ஆலயம் அமைத்து வணங்குகின்றனர்.
கிபி ஆயிரத்தி எழுநூற்றி பன்னிரண்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி பதினைந்து வரை வீரமாமுனிவர் பாளையக்காரரின் உதவியோடு தற்பொழுது அமைந்துள்ள ஆலயத்தை கட்டினார். கிபி ஆயிரத்தி எழுநூற்றி பதினைந்தாம் ஆண்டு தமிழ் கலாச்சாரப்படி தமிழ் பெண்களைப் போன்று மாதா உருவத்தை வரைந்து மணிலாவிற்கு, அதாவது பிலிப்பைன்ஸிற்கு அனுப்பி ஒரே மரத்தினால் செய்யப்பட்ட மாதா சுரூபத்தினை கொண்டு வந்து அதற்கு பெரிய நாயகி மாதா என்று பெயர் சூட்டுகிறார் வீரமாமுனிவர். கிபி ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழில் தமிழ் மொழி மீது பற்றுக்கொண்ட வீரமாமுனிவர் தேன் சொட்டும் தேம்பாவணி என்னும் காப்பியத்தை பெரிய நாயகி மாதாவின் அருளால் கோணாங்குப்பத்தில் எழுதி முடித்தார்.
வான்மதியே தாரகையே வான் வணங்கும் மரியே, போற்றுகின்றோம் புகழுகின்றோம் பெரிய நாயகியே, காலமெல்லாம் காத்திடுவார் கரம் பிடித்தே நடத்திடுவார். வான்மதியே தாரகையே வான் வணங்கும் மரியே. நாடினேன் உம்மை நாடினேன், நாளெல்லாம் உம்மை பாடினேன். நாடினேன் உம்மை நாடினேன், நாளெல்லாம் உம்மை பாடினேன். வழி நடத்தும் எந்தன் வான் சுடரே, வழி நடத்தும் எந்தன் வான் சுடரே, வாழுவேன் உம்மில் வாழுவேன், நிதம் வாழுவேன் உம்மில் வாழுவேன். வான்மதியே தாரகையே, வான் வணங்கும் மரியே, போற்றுகின்றோம் புகழுகின்றோம் பெரிய நாயகியே. போற்றுவேன் உம்மை போற்றுவேன், சாற்றுவேன் பறைசாற்றுவேன். போற்றுவேன் உம்மை போற்றுவேன், சாற்றுவேன் பறைசாற்றுவேன். தேற்றிடுவாய் என் தேற்றரவே, தேற்றிடுவாய் என் தேற்றரவே, தேவனின் அன்பு தாய்மரி, என் தேவனின் அன்பு தாய்மரி. வான்மதியே தாரகையே, வான் வணங்கும் மரியே, போற்றுகின்றோம் புகழுகின்றோம் பெரிய நாயகியே. காலமெல்லாம் காத்திடுவார், கரம் பிடித்தே நடத்திடுவார். வான்மதியே தாரகையே, வான் வணங்கும் மரி.